ரஜினிகாந்துக்காகவே எழுதிய கதை போலவே அமிதாப் பச்சன் படம் இருந்ததால் அதை அப்படியே ரீமேக் செய்திருப்பதோடு ரஜினி ரசிகர்களை கவரும் விதமாக சில மாற்றங்களை செய்திருப்பார்கள். இந்த படத்தில் காமெடி காட்சிகளை சற்று தூக்கலாகவே வைத்திருப்பார்கள். செந்திலும் அவர் செய்யும் காமெடி காட்சிகளும் ரஜினி என்ற கேரக்டரில் தோன்றும் ரஜினி தன்னை அறிமுகம் செய்யும் போதும் Raghupathi son of Gajapathi son of Valayapathi என கூறுவதும் நாசரிடம் I can talk English laugh English என பேசுவதும் காமெடியில் அதகலம் செய்திருப்பார். அதேபோல் முதல் முறையாக அமலாவுடன் ஜோடி சேர்ந்து நடித்த ரஜினி காதல் காட்சியிலும் எதிர்பார்த்த நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இளையராஜாவின் இசையில் நினைவில் நீங்காத பாடல்கள் இந்த படத்தின் மற்றொரு பிளஸ் பாயிண்டாக இளையராஜாவின் இசை அமைந்திருந்தது. படத்தின் பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. குறிப்பாக தோட்டத்திலே பாத்தி கட்டி வேலை இல்லாதவண்டா பாடல் துள்ளலாக ஆட வைத்தது. அம்மா சென்டிமெண்ட் பாடலாக பெத்து எடுத்தவதான்.